தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப தமிழ்நாட்டில் உள்ள மலை மற்றும் குன்றுகளில் முருகப்பெருமான் கோவில்கள் நிறைந்து காணப்படுகிறது. அந்த வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள முருகன் கோவில்களில் மிக முக்கியமானதாக அலகுமலை முத்துக்குமார சுவாமி பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் திகழ்ந்து வருகிறது. அலகுமலை கோவில் தல வரலாற்றை அறிய வரலாற்று சான்றுகளும் இலக்கிய சான்றுகளும் ஏராளமாக உள்ளன. திருமலை நாயக்கர் காலத்து கல்வெட்டு ஒன்று அங்கிருக்கும் கைலாசநாதர் கோவிலின் முன்பாக காணப்படுகிறது. அந்த கல்வெட்டில் இந்த முருகர் கோவில் பற்றிய தகவல்கள் ஏராளமாக அமைந்திருக்கிறது. அந்த கல்வெட்டு கிபி ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு பொறிக்கப்பட்டதாக தெரிகிறது. அலகு என்றால் மூக்கு என்பது பொருள். மூக்கின் வடிவம் போல இந்த மலை அமைந்துள்ளதால் அலகு மலை என்று அழைக்கப்படுவதாக சிலர் கூறுகிறார்கள். அலகு மலைக்கு கீழே அழகாபுரி அம்மன் என்ற ஊர்காவல் தெய்வம் ஒன்று இருப்பதால் இந்த மலைக்கு அழகு மலை என்றும் அலகு மலை என்ற பெயரும் வந்ததாகவும் கூறுகிறார்கள். இந்த அலகு மலையில் குடியிருக்கும் முருகப்பெருமான் சிறு வயதில் தன் தந்தையான சிவபெருமானையும் தாயார்களான பார்வதி தேவியையும் கங்கா தேவியையும் ஒருமுறை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறார். அந்த கதை மிகவும் ரசமானது. ஒரு முறை திருக்கயிலாயத்தில் பாலகனான முருகப்பெருமான் விளையாடிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவரை பார்வதி தேவியும் கங்கா தேவியும் தன் அருகில் வருமாறு அழைக்கிறார்கள் ஒரே நேரத்தில். ஆனால் முருகப்பெருமான் அவர்கள் அருகில் செல்லாமல் விளையாட்டிலேயே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கு வந்த சிவபெருமான் முருகனின் அருகில் சென்று, இங்கே உள்ள இரண்டு தாய்மார்களில் உனக்கு கங்காதேவியை பிடிக்குமா, பார்வதி தேவியை பிடிக்குமா என்று கேள்வி எழுப்புகிறார். அதற்கு முருகப்பெருமான், அரண் மாதாவின் மீதுதான் எனக்கு மிகுந்த ஆசை என்று கூறியிருக்கிறார். இவ்விடத்தில் முருகப்பெருமான் கூறிய பதில் சமயோசிதமானது. அதாவது அரண் மாதா என்ற சொல்லுக்கு இரண்டு பொருள் உண்டு. அறம் வளர்த்த நாயகி என்பது ஒரு பொருள். அறம் வளர்த்த நாயகி என்றால் பார்வதி தேவியை குறிக்கும். மேலும் உயிர்களை காக்கும் நீர் என்ற பொருளும் உண்டு. இது கங்காதேவியை குறிப்பதாகும். இவ்வாறு முருகப்பெருமான் ஒரே வார்த்தையில் இரண்டு அன்னையரையும் பிடிக்கும் என்று கூறியிருக்கிறார் தன்னுடைய சிறு வயதிலேயே. புகழ்விளங்கும் பொங்கலூர் நாட்டில் பூம்பொழில்களுக்கிடையே அமைந்திருக்கும் வானவன் சேரி அலகுமலை. இது சான்றோர் வாக்கு. அலகுமலை என்றால் அகன்று உயர்ந்த மலை என்று பொருள். அதே போன்று பச்சை பசேல் என்று பச்சை பட்டாடை உடுத்திய பாவை போல இயற்கை அழகுடன் காட்சி தரும் இந்த மலையை அழகு மலை என்று சொல்வதும் மிகவும் பொருத்தமானதுதான்.
திருப்பூரில் இருந்து கொடுவாய் செல்லும் சாலையில் சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் எழில் கொஞ்சும் சோலைகளின் நடுவே அழகு மலையின் மீது கோவில் கொண்டு தன்னை நாடி வருவோர்க்கெல்லாம் நல்லாசி வழங்குகிறார் அருள்மிகு முத்துக்குமார பால தண்டாயுதபாண சுவாமிகள். இந்த அருள்மிகு முத்துக்குமார பால தண்டாயுத சுவாமி ஆலயத்தின் வரலாறு சிறப்புகளைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடாக புகழ்பெற்ற குன்றுதோராடல் தலங்களில் இந்த அழகுமலையும் ஒன்று. ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படும் இத்திருக்கோவில் குறித்த கல்வெட்டு பதிவுகள் நம்மால் பார்க்க முடிகிறது. மூவேந்தர்கள் வழிபட்டு நாவேந்தர் சொல்பட்டு நமது வேலனின் சக்தி வெளிப்பட்டு அவன் பாதம் பணிவார்த்தம் குறை அழிபட்டு போகும் என்ற பாடல் இத்திருக்கோவிலின் சிறப்பை எடுத்து கூறுகிறது. வடக்கே ககித்தமலை, அரசனாமலை, வெள்ளிமலை, தெற்கில் வட்டமலை, ஊதியூர் மலை, கிழக்கில் சென்னிமலை, சிவன்மலை, மேற்கே வெள்ளியங்கிரி மலை மற்றும் மருதமலை என்று நான்கு புறமும் சூழ்ந்துள்ள மலைகளுக்கு நடுநாயகமாக அமைந்திருக்கிறது இந்த அழகுமலை. மலையை சுற்றி வர ஒற்றையடி பாதையும் உள்ளது. அந்த பாதை வழியாக மலையடிவாரத்தை அடையலாம். அங்கிருந்து மயில் மண்டபத்தை கடந்து சென்றதும் படிகள் தென்படுகின்றன. ஏறத்தாழ இருநூற்றி எண்பத்தி ஐந்து படிகளை கடந்து சென்றால் அழகன் அருள் காட்சி கிடைக்கும். கண்களை சற்றே தாழ்த்திய நிலையில் ஞான குருவாக ஐயன் முருகனின் திருக்கோலம் வேறு எந்த ஆலயத்திலும் காண கிடைக்காத அருட்கோலம். விநாயகர், வீரபாகு, தட்சணாமூர்த்தி, பாலசுப்பிரமணியர், ஸ்கந்தர் என்று பரிவார மூர்த்தங்கள் காட்சி தரும் இந்த கோவிலில் வள்ளி தெய்வானையும் தனி சன்னதியில் காட்சி தருகிறார்கள். மூலவராக ஸ்ரீ முத்துக்குமார பால தண்டாயுதபாணி அருட்காட்சி தருகிறார். ஆலயத்தின் தலவிருட்சம் வில்வம். மலை ஏறும் பாதையில் பாத விநாயகர் சன்னதி, இடும்பன் சன்னதி, அதற்கு அடுத்து வலப்புறத்தில் வரசித்தி ஆஞ்சநேயர் சன்னதி ஆகியவற்றையும் கண்டு தரிசித்துவிட்டு மலையை ஏறலாம். மலை உச்சியில் அமைந்திருக்கும் கோவிலின் வளாகத்திற்கு வெளியே உயர்ந்ததொரு துவஜஸ்தம்பம் காணப்படுகிறது. அதன் அருகே ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மேடையை சர்வே மேடை என்று அழைக்கிறார்கள். அந்த மேடை மீது ஏறி நின்றால் சுற்றிலும் பசுமை படர்ந்திருக்கும் அந்த பகுதியை காண காண மனது பரவசப்படுகிறது. அந்த காலத்தில் சுற்றுப்புற பகுதிகளின் நில அளவைக்கு இந்த சர்வே மேடையை பயன்படுத்தியிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். இந்த மலையின் வடப்புறத்தில்தான் ஆழியாறு பரம்பிக்குளம் கால்வாய் வரப்போகிறது என்பதை முன்பே தன்னுடைய அருள்மொழியாக அறிவித்தவன் அர்த்தநாரீஸ்வரரின் இந்த திருப்புதல்வன்.
அலகு மலையில் அதிசயிக்கும் வகையில் மற்றுமொரு சிறப்பும் இருக்கிறது. அதாவது அழகன் முருகனின் ஆறுபடை வீடுகளாம் திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி ஆகிய திருக்கோவில்களில் முருகப்பெருமான் எவ்வாறெல்லாம் காட்சியளிப்பாரோ அதே போன்று தோற்றங்களில் முருகன் அருளும் சன்னதிகள் இந்த திருக்கோவிலிலும் அமையப்பட்டுள்ளன. சித்திரை திருவிழா, வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி என்று முருகனுக்கு உகந்த தினங்களிலெல்லாம் இந்த திருக்கோவிலில் வெகு சிறப்பாக வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. அப்பொழுதெல்லாம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த மலை மீது ஏறி ஆலயத்திற்கு வருகிறார்கள். இது தவிர பௌர்ணமி கிரிவலமும் இந்த மலையில் சிறப்பாக நடைபெறுகிறது. தைப்பூச திருவிழாவுக்காக கொடியேற்றிய தினத்திலிருந்து ஏழு நாட்கள் வெகு சிறப்பாக அபிஷேக ஆராதனை ஓமங்கள் இங்கு நடைபெறுகிறது. நிறைவு நாளில் தீர்த்த குடங்களோடும் காவடி ஆட்டத்தோடும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் வெள்ளத்தில் திருமுருகனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. அன்றைய தினம் திரளாக கூடும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் இங்கேயே அளிக்கப்பட்டு வருகிறது. குழந்தை வரம் வேண்டுவோர் சஷ்டி தினங்களில் விரதமிருந்து பாலதண்டாயுதபாணிக்கு ஏழு அல்லது பதினொன்று அல்லது இருபத்தி ஓரு வாரங்கள் செவ்வரளி பூமாலை அணிவித்து தயிர் அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பலனடைந்த பக்தர்களின் கூற்று. பிரார்த்தனை தலமாக இந்த திருக்கோவில் விளங்குவதால் திருமணம், தொழில் விருத்தி போன்றவை நிறைவேறவும் பக்தர்கள் இங்கு சிறப்பு வேண்டுதல்களும் பரிகாரங்களும் செய்கிறார்கள். இவ்வாலயம் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் திருக்கோவிலின் நடை திறக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.